ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mommy's Love Kitchen பார்க்க போகிறது 10 வீட்டுக்கு உபயோகப்படுற மாதிரியான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த 10 டிப்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த டிப்ஸ்லாம் என்னென்னு.
ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரேஜுக்கு சம்மந்தப்பட்டது தான். நம்ம யூஸ்வலாக வந்து மளிகை சாமான் வாங்கிட்டோன்னா அதை வந்து டப்பாவில் கொட்டிட்டு மீதி இருக்கிறத அப்படியே கவரோட வைப்போம். இதை சீல் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ரா வச்சு தான் நம்ம இன்றைக்கி இதை எப்படி சீல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது உங்கள் வீட்டில் வந்து ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா திக்கான ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. லைட்டான ஸ்ட்ரா இதுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இந்த மாதிரி நீட்டக்காக வந்து நீங்கள் சிசரை வச்சு ஒரு கட் பண்ணி விட்டுருங்க.
நெக்ஸ்ட்டு இந்த
கவரில் இருக்கிற ஏர்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக சின்ன சின்னதாக வந்து கட் பண்ண இடத்த ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்ட்ராவை வந்து நல்லா இப்படி ஸ்லைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா சீல் ஆகிடும். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கொட்டாது. இந்த ஸ்ட்ராவை நீங்கள் இன்னொரு வாட்டி கூட ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த நார்மல் கிச்சன் டேப்பை எப்படி 360 டிகிரி ஸ்பெஷல் கிச்சன் டேப்பாக மாற்றுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கிட்ட பலூன் இருந்துச்சுன்னா அதை வாங்கிக்கோங்க. நார்மல் பலூன் தான் இது. அப்புறம் அதோட நுனியில் ஒரு சிசரை வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பலூனை நம்ம இந்த கிச்சன் டேப்போட வாயில் மாட்டி விட்டுடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இது. இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ டேப்பை ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப வசதியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் இது ரொம்ப வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ்லாம் டஸ்ட்டு படிஞ்சு ரொம்ப பார்க்கவே நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். ஸோ இதை எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு நல்ல திக்கான கவர் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, அப்புறம் ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட வந்து ஜிப்லாக் பேக் இல்லைனாலும் பரவாயில்ல, இது கண்டிப்பாக ஜிப்லாக்கில் தான் பண்ணணும்னு கிடையாது. உங்ககிட்ட எந்த திக்கான கவர் இருந்துச்சுனாலும் அதுலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த ஃப்ளவரை போட்டுட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. சீல் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. ஸோ நம்ம கல் உப்பு போட்டிருக்கிறதுனால இதில் இருக்கிற அந்த தூசிலாம் அப்படியே வந்துடும். ஸோ வாங்கும் போது என்ன கலரில் எவ்வளோ புதுசாக இருந்துச்சோ அதே மாதிரியே வந்துடும் உங்களுக்கு வாஷ் பண்ணிட்ட பிறகு. இதை வந்து நல்லா காய வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக்கில் இருக்க தண்ணியை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அழுக்காக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழுக்கு இருக்கும் அதில். நெக்ஸ்ட்டு டிப்பு, கீரை எப்படி ஈஸியாக உருவுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இருக்கிறதுனால கொத்தமல்லியை வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த கொத்தமல்லியோட மேலே நுனி இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்ட பாத்திரம் இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த ஓட்டையில் இதோட தண்டை வந்து வச்சு இப்படி இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கீரை வந்து உருவி வந்துடும். ஸோ ரொம்ப பெருசாக எஃபர்ட்லாம் போடுற மாதிரி இருக்காது. ஸோ இப்படி பண்ணி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்கள் குழந்தைக்கு கொடுத்துட்டிங்கன்னா இந்த குழந்தைங்க கூட இந்த வேலையை அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் நிறையா சேவ் ஆகும். இந்த டிப்பையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற டஸ்ட்பினுக்கு நம்ம என்ன தான் கவர் போட்டாலும் அந்த டஸ்ட்பின்லேயே ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ ஒரு டிப் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஆன்லைனில் ஏதாவது திங்ஸ் வாங்கும் போது இந்த மாதிரி நம்மளுக்கு சிலிக்கா ஜெல்லோட சேர்த்து அனுப்புவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற மாய்ஸ்சரை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு தான். ஸோ இந்த மாதிரி சிலிக்கா ஜெல் சாஷேவை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம இந்த மாதிரி டஸ்ட்பினில் கவர் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே தண்ணி வந்து சேராமல் இருக்கும். அதனால வந்து ஸ்மெல்லும் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம குப்பை தொட்டியில் கவர் போடுறோம் இல்லையா, அந்த கவர் வந்து நகராமல் அதே ஒரே இடத்துல இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 வாட்டர் பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் வாட்டர் பாட்டில் மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த குப்பை தொட்டிக்கு போடுற கவரோட ஹேண்டில் எந்த சைடு வருதோ அந்த சைடாக பார்த்து நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம குப்பை தொட்டிக்கு போட்டிருக்கிற அந்த கவரோட ஹேண்டிலை அதில் சுற்றி விட்டுக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த இடம், அந்த கவர் வந்து நகராமல் அப்படியே ஒரு இடத்துலையே இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் உங்கள் ட்ராஷ் பின்னுக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் இருக்கிற ஸ்டிக்கரெல்லாம் எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டிக்கரை எடுக்கிறதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சூட்டில் இந்த ஸ்டிக்கரை அப்படியே காமிங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக்கரில் இருக்க க்ளூ வந்து கொஞ்சம் சூடாயிட்டு இந்த ஸ்டிக்கரை எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி எந்த சைட்லலாம் இந்த ஸ்டிக்கர் இருக்கோ அந்த இடத்துலலாம் லைட்டாக சூடு ஒரு 15 செகண்ட்ஸ் நீங்கள் காமிச்சிங்கனாலே போதும், அது நல்லா கலண்டு வந்துடும். இப்போ வந்து இந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்ட பிறகு பிசு பிசுன்னு இருக்கும். இந்த பிசு பிசுப்பை எப்படி போக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, நெயில் பாலிஷோட ரிமூவர் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நீங்கள் நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் இருக்க ஸ்டிக்கர்லாம் போயிட்டு பளபளன்னு அழகாயிடும். நெக்ஸ்ட் டிப்பு, நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் இருக்கிற ஸ்டிக்கர்ஸை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு தான் எடுக்கணும். அப்படி ஊற போட்டும் சிலது வரல அப்படின்னா அதே மாதிரி தான் நீங்கள் அந்த நெயில் பாலிஷ் ரிமூவரை ஒரு காட்டன் கிளாத்தில் நீங்கள் டிப் பண்ணிவிட்டு நல்லா ரப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது அழகாக கலண்டு வந்துடும். இந்த நெயில் பாலிஷ் ரிமூவரை நீங்கள் பிளாஸ்டிக்லலாம் எதுலேயும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அந்த பிளாஸ்டிக்கோட கலரையும் சேஞ்ச் பண்ணிவிடும், அது நல்லா இருக்காது. வெறும் மெட்டலுக்கும் கிளாஸ்க்கும் கண்டிப்பாக இந்த ஸ்டிக்கரோட க்ளூவை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த நெயில் பாலிஷ் ரிமூவர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்லேயே செய்கிற மாதிரியான ஒரு ஷூ கிளீனர் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஷூ கிளீனர் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க வந்து கேன்வாஸ் ஷூ, அந்த ஒயிட் ஷூலாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் வந்து வினிகர் எடுத்திருக்கேன், க்ளீனிங் வினிகர். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து நல்லா வந்து கரையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சொல்யூஷன் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த ஒயிட்டு சோல் இல்லை அந்த கேன்வாஸ் ஷூவில் அந்த ஒயிட் கிளாத் இருக்கும் இல்லையா, நீங்கள் அதிலலாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாயிடும். எவ்வளோ தேய்க்க முடியுமோ தேய்ச்சிட்டு நல்லா தண்ணியில் ஊற்றி கழுவி காய வச்சுடுங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா, எல்லாருக்குமே வந்து இந்த ஊசியில் நூல் கோக்குறதுன்றது வந்து ரொம்ப ஈஸியான வேலையாக இருக்காது. சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி நூலில் வந்து கொஞ்சமாக க்ளூ எடுத்துக்கோங்க. அந்த க்ளூவை வந்து இந்த நுனியில் வந்து லைட்டாக தடவி விட்டுட்டு ஒரு 10 இல்லை 15 செகண்ட் அதை அப்படியே ஆற விட்டுருங்க. அதுக்கு மேலே தேவை இருக்காது. ஸோ ஒரு 15 செகண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த நூலோட நுனி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நீங்கள் ஊசியில் கோக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.